வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. RBI ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கு, நகைக்கடன் பற்றி ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கு. இதனால் மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, ரொம்ப சிரமப்படுறாங்க. அது என்ன ரூல்ஸு, ஏன் மக்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது, மக்கள் ஏன் அதனால் சிரமப்படுறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வாரத்துக்கு முன்னால் RBI ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்கு. நகைக்கடன் பற்றி ஒரு சர்க்குலர் வெளியிட்டிருக்கு, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. அது என்னென்னா, இது நாள் வரை என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, லோன் கொடுத்தாங்கன்னா அந்த லோன் ஒரு வருஷம், பொதுவாக ஒரு வருஷம் அந்த லோனு, நகை லோன் கொடுத்தா ஒரு வருஷத்தில் அந்த லோனை திருப்பிக்கணும். அவங்க சொ லோன் கொடுக்கும்போதே என்னன்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு வருஷத்தில் லோன் திருப்பிங்க சார், இல்லைன்னா பெரிய பிரச்சனையாகும், என்பிஏ போயிடும் இது, அதனால் ஒரு வருஷத்துக்குள்ளே லோன் திருப்பிங்க, பதினோராவது மாதமே வந்து ரெனியூவல் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் லோன் கொடுக்கும்போதே சொல்லுவாங்க. ஸோ மக்கள் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்சால் பணத்தை கட்டிடுவாங்க, கட்டிட்டு நகையை திருப்பிக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஆசரம் ஆத்திரம் அவசரம் அப்படின்னுவாங்க. அந்த ஆத்திரம் அவசரத்துக்கு தான் அவங்க லோன் வைக்கிறாங்க, நகையை போய் வைக்கிறாங்க, நகை கடன் வாங்குறாங்க. அவங்களுக்கு பெருசும் உத உதவுறது இந்த நகை கடன் தான். ஒரு சின்ன அமௌண்ட்னா பக்கத்தில் வாங்கிக்கலாம், அக்கம் பக்கத்தில் வாங்கிக்கலாம். கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இது மாதிரி ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா அக்கம் பக்கத்தில் யாரும் வாங்க முடியாது, அப்படி கொடுக்கவும் மாட்டாங்க. அப்போ இவங்களுக்கு கை கொடுக்குறது என்னென்னா இந்த நகை கடன் தான். இவங்கக்கிட்ட இருக்கிற நகை தான். நேராக பேங்க்கில் போய் நகை கடன் நகையை வச்சு லோன் வாங்கிக்குவாங்க. இதுதான் அவங்களுக்கு ஈஸியான மெத்தட், அவங்களுக்கு மரியாதையான ஒரு மெத்தட். மற்ற இடத்துல நீங்கள் கடன் வாங்கினா அவங்ககிட்ட கூனி குறுகி போய் கேட்கணும், அவங்கக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், அவங்க தெய்வம் நம்ம பார்த்துட்டு இருக்கணும். இதில் அந்த பிரச்சனையே இல்லை. நேராக பேங்க்குக்கு போகலாம், நகையை வைக்கலாம், அவங்க நகை கடன் கொடுப்பாங்க, லோன் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துகிட்டே இருக்கலாம். நம்ம வேலை எதுவும் தடைப்படாது. நம்ம கௌரவமாக நம்ம கட்ட வேண்டிய பணத்தை எங்கே கட்டணுமோ அதை கட்டிக்கலாம். ஒரு ஃபீஸ் கட்டுறதுன்னாவோ, ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுன்னாவோ, இது மாதிரி ஏதோ பிரச்சனைனாலும் அதை அந்த பணத்தை நம்ம கட்டிக்கலாம். யார் தயவும் நமக்கு தேவையில்லை. ஸோ இப்படி தான் இருந்தது. இது ஒரு வருஷம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவாங்கனாக்கா அதை ரினியூவல் பண்ணிடுவாங்க. சப்போஸ் ஒரு வருஷத்துக்குள்ளே இவங்க அந்த லோனை அடைக்க முடியலைன்னு வச்சுக்கோங்க, அந்த நகையை திருப்ப முடியலை, அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வருஷம் முடிகிற சமயத்தில் போய் ரினியூவல் பண்ணிடுவாங்க, அந்த லோனை ரினியூவல் பண்ணிடுவாங்க.
இதுவரையிலும் அப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் ஒரு வருஷம் வரல பணம் கட்ட முடியுதான்னு பார்ப்பாங்க. கட்ட முடியலன்னா ஒரு வருஷத்தை முடிஞ்ச உடனே, ஒரு வருஷத்து முடியறதுக்கு முன்னாலேயே போய் அதை ரினியூவல் பண்ணுவாங்க. ஸோ ஒரு பன்னெண்டு மாதம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. முதல்ல இன்னும் இன்ட்ரெஸ்ட் கட்டணுன்னோ, வட்டி கட்டணுன்னோ, அல்லது இன்ஸ்டால்மெண்ட் கட்டணுன்னோ, லோன் கட்டணுன்னோ பிரச்சனை இல்லை. அப்பா ஒரு வருஷத்துக்கு பிரச்சனை இல்லைப்பா, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கவலைப்படாமல் இருப்பாங்க. ஒரு வருஷத்தில் அதை திருப்ப முடியலன்னா அதை ரினியூவல் பண்ணிடலாம். அந்த ரினியூவல் பண்ணுறதுனால இன்னொரு வருஷம் அவங்க கவலைப்படாமல் இருப்பாங்க. இந்த திருப்பி கட்டுறது, இன்ட்ரெஸ்ட் கட்டுறது, இதெல்லாம் அவங்களுக்கு அந்த மைண்டில் வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காது. ஏன்னா அவங்க ரினியூவல் பண்ணிடுவாங்க இல்லையா, அதனால் இன்னொரு வருஷம் அவங்களுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் அவங்க பணம் கட்டுறாங்க, அது பணம் கட்டல, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஒரு நகை கடன் வச்சாங்கன்னா அது அவங்க பணம் கட்ட முடியலன்னா அதை ரினியூவல் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க இத்தனை நாள். அந்த லோனை ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்ததுனால மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குது. வட்டி கட்டணுன்னோ, நகை கடன் கட்டணுன்னோ, நகையை திருப்பணுன்னோ, எந்த கவலையுமோ பிரச்சனையோ ஆபத்தோ எதுவுமே அவங்களுக்கு இல்லாமல் இருந்தது. பட் அவங்க அதை நகையை விடவும் மாட்டாங்க. காரணம் என்னென்னா, அவன் இந்த காலத்தில் இந்த விலையை விற்கிது, நகையை வீணாக விட்டுட்டாங்கன்னா ஏலத்துக்கு போகிற மாதிரி விட்டுட்டா திருப்பியும் வாங்க முடியாது. அதனால் எப்படியாச்சும் கடன் கட்டிடுவாங்க. கொஞ்சம் லேட்டாக கட்டலாம். ஒரு வருஷத்துக்குள்ளே கட்ட முடியலன்னா ரெண்டு வருஷம், ரெண்டு வருஷத்தில் கட்டணும், திருப்பியும் இன்னொரு வருஷம் கழிச்சு எப்படியும் கட்டி மீட்டுவாங்க. ஸோ நகை அவங்க நம்மக்கிட்ட இருக்கிறது, நம்மகிட்டனா பேங்குக்கிட்ட இருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் பேங்குக்கு இல்லை, எந்த நட்டமும் அவங்களுக்கு வரப்போகிறதில்ல. பேங்குக்கு எவ்வளோ நாள் இருக்குதோ அவ்வளோ நாள் வட்டி தான் வருது ஒழிய மற்ற மாதிரி மற்ற லோன் மாதிரி என்பிஏ ஆயிடுமோ, பணம் கட்டாமல் போனால் நம்ம கஷ்டப்படுவோமோ அப்படின்ற பிரச்சனையெல்லாம் எது எதுவுமே இல்லை. ஏன்னா சூரிட்டி இருக்குது, நகை கொடுத்துருக்குறாங்க, நகையை ப்ளட்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் எந்த வித பிரச்சனையும் இல்லை. சொல்லப்போனால் இது மாதிரி லோனை தான் அவங்க வந்து என்கரேஜ் பண்ணணும். இப்போ சாதா வேறு லோன் கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, அந்த லோன்லாம் நின்றுச்சுன்னா ஒன்றும் ஒன்றும் இல்லை, ஹவுசிங் லோனே கொடுக்குறீங்க, அவன் கட்டாமல் போயிட்டான், என்ன பண்ணுவீங்க? அது சாதாரணமாக நீங்கள் வந்து ஏலம் விட்டுற முடியாது. அது ஆயிரத்தி எட்நூறு ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர்லாம் பார்த்து அதுக்கப்புறம் பண்ணி அது பெரிய தலைவலி. ஆனால் இது அப்படி இல்லை, நகை லோன்லாம் அப்படி இல்லை. ஈஸியாக அவங்க பர்மிஷன் வாங்கி ஏலம் விட்டுருவாங்க. அதனால் இது உங்களுக்கு எந்த வித தொந்தரவும் தராது. அதனால் ஈஸியாக நீங்கள் ரெக்கவரி பண்ண முடியும்.
அவங்களும் பெரும்பாலும் அந்த ஏலம் விடுறதுக்கு விட மாட்டாங்க, அவங்க வாங்கிடுவாங்க, வந்து வாங்கிடுவாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு தான் அது மாதிரி ஏலம் விடுவாங்க. மற்றபடி எல்லாம் யார் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அது வாங்கிட்டு ரினியூவல் வாங்கிடுவாங்க, அல்லது ரினியூவலாச்சும் பண்ணிடுவாங்க. இப்போ புதுசாக வந்த சட்டப்படி, RBI கொண்டு வந்திருக்கிற சட்டப்படி என்னென்னா, இந்த லோ இது மாதிரி லோனை ரினியூவல் பண்ண முடியாது, ரினியூவல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு வருஷம் ஆச்சுன்னா இந்த லோனை ரினியூவல் பண்ணக்கூடாது. என்ன பண்ணும்? பணத்தை கட்டி அந்த நகையை திருப்பிக்கணும். அடுத்த நாள் அந்த நகையை வச்சு மீண்டும் லோன் வாங்கிக்கலாம். ஒரு நாள் நகையை திருப்பணும், அடுத்த நாள் அன்னைக்கு வைக்க முடியாதுங்க, அடுத்த நாள் வேணால் வச்சு வாங்கிக்கலாம், புது லோனாக வாங்கிக்கலாம். ரினியூவல் கிடையாது. இந்த ரினியூவல் கிடையாது அப்படின்றதுனால மக்கள் அந்த பணத்தை கட்ட முடியாமல், ஒரு சின்ன அமௌண்ட்டாக இருந்தால் கட்டிடுறாங்க, ஆயிரம் ரெண்டாயிரம் தான் கட்டிடுவாங்க. ஒரு ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இது மாதிரி அமௌண்ட்டாக இருந்துச்சுன்னா அவங்க எங்கேருந்து கட்ட முடியும்? பக்கம் அக்கம் பக்கத்தில் வாங்க முடியுமா? இது சின்ன அமௌண்ட்டாக அக்கம் பக்கம் இன்றைக்கி குடி கொடுப்பா, நாளைக்கு கொடுத்துட்றேன் லோன் வச்சு கடன் வச்சு நான் நகையை வச்சு கொடுத்தேன் அப்படின்ட்டு வாங்க முடியுமா? வாங்க முடியாது. பெரிய அமௌண்ட்டு கொடுக்குறவளோ வசதியாக இருக்கிறவங்க இருக்க மாட்டாங்க, கொடுக்கவும் மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் என்னென்னா இந்த நகையை ரினியூவல் பண்ணுறது தான். ஆனால் இந்த ரினியூவலை இப்போது அரசாங்கம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லுது. RBI இதுக்கு தடை விதிச்சு விதிச்சிச்சு. இப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க? ஒன்றா அந்த நகையை திருப்ப முடியாமல் விடணும், அல்லது எங்கேயோ ஒன்று கடன் வாங்கி வெளி இடத்துல கடன் வாங்கி, வெளி இடம்னா சாதாரணமாக இடத்துல வாங்க முடியாது, லட்சக்கணக்காக வாங்குறதுன்னு சாதாரண இடத்துல வாங்க முடியுமா? ஒரு ப்ரைவேட் ஃபினான்ஸ்லேயோ நகை கடன் கொடுக்குற இடத்துலையோ, அதாவது ப்ரைவேட்டில் நகை கடன் கொடுக்குறாங்களே அவங்கக்கிட்டேயே தான் வாங்கணும். அவங்கக்கிட்ட சாதாரணமாக இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. சாதாரண இன்ட்ரெஸ்ட்டு, அந்த இன்ட்ரெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. நான்லாம் வெளியே சொல்லக்கூடாது, பட்டு நீங்கள் போய் பாருங்கள், அந்த இன்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பயந்துருவீங்க. ஸோ இந்த ஒரு நாளைக்காக ரெண்டு நாளைக்காக அவங்க நகையை கொண்டு போய் அங்கே வச்சு அந்த பணத்தை வாங்கிட்டு வந்து திருப்பியும் இங்கே நகையை வச்சு, இது பெரிய பிரச்சனை. மக்களுக்கு பெரிய மன உளைச்சல், மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்போ எப்படி இந்த லோனை எப்படி திருப்புறது, இந்த ரெண்டு நாளைக்கு எப்படி சமாளிக்கிறது, இன்றைக்கி பணம் எப்படி கட்டி அந்த லோனை அந்த நகையை எப்படி திருப்புறது, நாளைக்கு மறுபடியும் எப்படி கொண்டு போய் வச்சு இது பண்ணுறது, இந்த ரெண்டு நாளைக்கு பணம் வேணும் இல்லையா, இதுக்கு என்ன பண்ணுறதுன்ட்டு ரொம்ப தடுமாறிட்டு இருக்காங்க, ரொம்ப மன உளைச்சலில் இருக்கிறாங்க.
ஸோ நிறைய பேர் என்கிட்ட இதை பற்றி கேட்குறாங்க, சார் இதுக்கு என்ன சார் வழி, பணம் கட்ட முடியல சார், இதுக்கு என்ன பண்ணலாம் சொல்லுங்கள், ரெனியூவல் பண்ண மாட்டேன்றாங்க, ரெனியூவல் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஐடியா இருக்குதான்னு சொல்லுங்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க. என்கிட்ட அது மாதிரி எதுவும் ஐடியா இல்லை சார், ரினியூவல் பண்ணி தான் ஆகணும்னு அவங்க சொல்லிட்டாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு ரெக்வெஸ்ட் வேணால் வைக்கலாம், RBI க்கும் வங்கி அதிகாரிகளுக்கும் ஒரு ரெக்வெஸ்ட் வைக்கலாம். என்னென்னா, இது மாதிரி ரினியூவல் பண்ண முடியாமல் இருக்கிற புது சட்டத்தை வாபஸ் வாங்கிட்டு மறுபடியும் பழைய மாதிரியே ஜுவல் லோனை ரினியூவல் பண்ணி தாங்க அப்படின்ட்டு ஒரு ரெக்வெஸ்ட்டை வைக்கலாம். அதனால தான் அதுதான் நம்மளால் முடியும். பழைய லோனில் இவங்களுக்கு எந்த வித நஷ்டமும் இல்லைங்க. அன்னைக்கே ரினியூவல் பண்ணி அன்னைக்கே அந்த லோன் வைக்கிறதுனால பேங்க்குக்கு எந்த வித நஷ்டமும் இல்லை, எந்தவித தவறும் இல்லை. அதனால் அவங்க பழைய மெத்தேடே ஃபாலோ பண்ணலாம், தப்பில்லை, எந்த வித நஷ்டமும் இல்லை. ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் இடைநிலை மக்களுக்கும் ரொம்ப இது உதவியாக இருக்கும். ரினியூவல் பண்ணி கொடுத்தது இது கொடுத்தீங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். இத்தனை நாள் அது மாதிரி ரினியூவல் பண்ணி கொடுத்தது தான் ரொம்ப உதவியாக இருந்துச்சு. இப்போ டக்குன்னு அதை நிறுத்தினா அவங்க வேறு இடத்த தேடி போக வேண்டியதாக இருக்கும், அதிக வட்டி வாங்குறவங்ககிட்ட போக வேண்டியதாக இருக்கும். அதனால் மக்கள் ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அதனால் த கவர்மெண்ட்டு, அதாவது RBI மறுபடியும் ஜுவல்லான ரினியூவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தால் மிகவும் நல்லா இருக்கும். ஸோ இதை சொல்கிறதுக்காக தான் அப்படி அந்த சட்டம் கொண்டு வந்தால் ஏழைகள், எளியோர்கள், வறியோர்கள், விவசாயிகள், முக்கியமாக விவசாயிகள், இவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்க, இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுவாங்க, மன உளைச்சலேருந்து விடுபடுவாங்க. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் பெரிய வீடியோ தான் ஆயிடுச்சு, இன்னும் மக்களினுடைய நன்மையை கருதி இந்த வீடியோவை போட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.